கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறு வசனம் பதினொன்று. தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். உங்களுடைய இரட்சிப்பும் பாதுகாப்புமான கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை தேடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுத்து உங்களுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெரிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். நம் ஜீவனின் அரணான கர்த்தர் நமது வெளிச்சமும் இரட்சிப்புமாய் இருக்கிறபடியால் நாம் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பிடுவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பிடுவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.